நான் உங்கள் ஷஃபீக். இது ஹைடெக் அகாடமியினுடைய நூறு நாள் வலையொலி இலவச சிறப்பு வகுப்புல உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு தமிழ் வகுப்பினுடைய பத்தொன்பதாவது கிளாஸ்ல வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பத்தொன்பதாவது வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய டிஎன்பிசியினுடைய புது பாடத்திட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு வினை சொற்களினுடைய வேறுபாடு அறிதல் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க இணைய கிளாஸ் முன்னாடி போவோம். இப்போ ஆல்ரெடி நம்ம போன கிளாஸ் நம்மளுடைய பதினெட்டாவது வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எதிர்ச்சொல் ஆப்போசிட் வேர்ட்ஸை பத்தி பார்த்திருப்போம். பதினேழாவது வகுப்புல வந்து எதை பார்த்திருப்போம்னா குறில் நெடில் வேறுபாடு அறிக அப்படிங்கிற டாபிக்கையும் நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம கிளாஸை பார்க்காதவங்க நம்ம யூடியூப் கிளாஸினுடைய லிங்க் இருக்கு, நீங்க வந்து அதுல இருந்து என்ன செஞ்சீங்களா நீங்க பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம நம்மளுடைய பத்தொன்பதாவது வகுப்புல இருக்கக்கூடிய இரண்டு வினைச்சொற்களினுடைய வேறுபாடுகள் அறிதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு முன்னாடி வினைச்சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வினைச்சொல் என்றால் என்ன? ஒரு வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். ஒரு வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். அப்ப வினை அப்படின்னா என்ன சார்? ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல்னு சொல்றீங்க. அப்ப வினைனா என்ன? வினைனா ஒண்ணுமே பெருசா ஒண்ணுமே கிடையாது. வினை அப்படிங்கிறது என்னன்னா, இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வினை அப்படிங்கிறது ஆக்ஷன், ஆக்ஷன் வேர்ட்ஸ், அதாவது ஒரு செயலை குறிக்கக்கூடியது. செயல், ஒரு செயல் அல்லது ஒரு தொழில். இந்த தொழில் அப்படிங்கிறது எனக்கு செயல், செயல்பூர்வம். ஒரு செயலை அல்லது ஒரு தொழிலை உணர்த்தி வரக்கூடிய சொல் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செயல் அல்லது தொழிலை குறிப்பிடக்கூடிய வந்து சொல், வேர்டு தான் வந்து சென்டென்ஸ் தான் வந்து என்னது? வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல நம்ம இதை வந்து வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம். அதுதானே வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? வினைச்சொல் அப்படின்னா என்னது? ஒரு செயல் அல்லது ஒரு தொழிலை உணர்த்தி வரக்கூடிய சொற்கள் தான் வந்து என்னது? வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த வினைச்சொல்லினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், பண்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வினைச்சொல் காலம் காட்டும். அப்ப காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று காலங்கள் முக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலத்தை என்ன சொல்லுவாங்க? முக்காலம். மூன்று காலங்கள் என்னன்னா, ஒண்ணு இறந்த காலம், அடுத்து வந்து என்னது? நிகழ்காலம், அடுத்து எதிர்காலம். ஒண்ணு இறந்த காலம், அடுத்து நிகழ்காலம், அடுத்து என்னது? எதிர்காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னது? பாஸ்ட். இங்கிலீஷ்ல வந்து நம்ம என்ன சொல்லலாம்? பாஸ்ட் டென்ஸ், அடுத்து என்னது? Present, future.
பாஸ்ட், பிரசன்ட், அடுத்து என்னது? ஃபியூச்சர் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லலாம். அப்ப மூன்று காலமும் உள்ளடக்குனதா என்ன செய்யும்? வினைச்சொல் இருக்கும். மூன்று காலத்தையும் உள்ளடக்குனால மூன்று காலங்களில் ஏதோ ஒண்ணு வந்து என்ன செய்யும்? உணர்த்தி வரும். அடுத்து இந்த வேற்றுமை ஏற்காது. அப்ப வேற்றுமைகள் பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு வேற்றுமைகள் இருக்கு. அதுல வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறு வேற்றுமை உறுப்புகள் இருக்கு. வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் எத்தனை இருக்கு? ஆறு. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற்றுமை உறுப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ, ஆர், கு, இன், அது, கல். இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, இது நான்காம் வேற்றுமை உறுப்பு, இது ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு, இது ஆறாம் வேற்றுமை உறுப்பு, இது ஏழாம் வேற்றுமை உறுப்பு. அப்ப முதல் வேற்றுமை உறுப்புக்கு என்ன கிடையாது? வேற்றுமை உறுப்பு கிடையாது. ஒரு முதல் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? வேற்றுமை உறுப்பு கிடையாது. அதே போல கடைசி வேற்றுமைக்கா இருக்கக்கூடிய எட்டாம் வேற்றுமைக்கு என்ன கிடையாது? வேற்றுமை உறுப்பு கிடையாது. அப்போ ரெண்டாம் வேற்றுமை உறுப்புக்கு தான் என்னது உறுப்பு இருக்கு, மூணுக்கு இருக்கு, நாலுக்கு இருக்கு, அஞ்சுக்கு இருக்கு, ஆறு, ஏழுக்கு இருக்கு. அப்போ மொத்தம் எத்தனை வேற்றுமை உறுப்புகள் இருக்கு? ஆறு வேற்றுமை உறுப்புகள் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. புரியுதா? இந்த வேற்றுமை உறுப்புகளை வந்து என்ன செய்யாது? சொற்கள்ல வராது. என்னதுல வராது? வினை சொற்கள்ல என்ன செய்யாது? வேற்றுமை சொற்கள் என்ன செய்யாது? வராது அப்படின்னு சொல்றாங்க. வினை சொற்கள் என்ன இருக்காது? வேற்றுமை சொற்கள், வேற்றுமை உறுப்பு சொற்கள் என்ன செய்யாது? வராது. ஆனா அது என்ன செய்யும்? காலம் காட்டும். அடுத்து கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. திணைனா என்னது? உயர்திணை, அக்ரிணை. திணைனா என்னது? உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை, அடுத்து என்னது? அக்ரிணை. உயர்திணைக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? அக்ரிணை. போன கிளாஸ்ல பார்த்தோம் ஆப்போசிட் வேர்டு. உயர்திணை. அப்ப திணை அப்படிங்கிறது நமக்கு ரெண்டு வகை இருக்கும். ஒண்ணு என்னது? இரு திணை. இரு திணைகள் என்னதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை என்னன்னா மனிதர்களை மட்டும் குறிக்கக்கூடியது உயர்திணை. பகுத்தறிவு உடைய மனிதர்களை மட்டும் குறிக்கும். இப்ப அக்ரிணைனா என்னது? ஐந்தறிவு ஜீவராசிகளை குறிக்கும். இப்ப விலங்குகள், ஐந்தறிவு உயிரினங்களை குறிக்கிறதா என்னது? அக்ரிணை. ஐந்தறிவு ஜீவராசிகளை குறிக்கக்கூடியதா என்னது? அக்ரிணை. ஆனா உயர்திணை அப்படிங்கிறது என்னது? பகுத்தறிவு கொண்ட ஆறறிவு உடைய மனிதர்களை மட்டும் குறிக்கும். சரிங்களா? மனுஷங்களை மட்டும்.
குறிக்கக்கூடிய சொல். மற்றபடி அக்ரிணை அப்படிங்கிறது பசு, காளை, எருமை அப்படிங்கிற ஐந்து அறிவு ஜீவராசிகளை வந்து என்ன செய்யும், குறிக்கும். அப்போ இந்த திணையும் என்ன செய்யும், அதுல வரும், உயர்திணையாகவும் வரும், அக்ரிணையாகவும் வரும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, அது பால். பால் அப்படிங்கிறது ரெண்டு வகையான பால் இருக்கும். ஒண்ணு ஆண் பால், பெண் பால். ஒண்ணு மேல் அண்ட் ஃபீமேல். இப்ப ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறதையும் என்ன செய்யும், உணர்த்தி வரும். ஆண் பால் அல்லது பெண் பால் என்ன செய்யும், உணர்த்தி வரும். அடுத்து எண். எண் அப்படின்னா என்னதுன்னா ஒருமை பன்மை, சிங்குலர் புளூரல். ஒருமை, இன்னொன்னு என்னது பன்மை, சிங்குலர் புளூரல். சரியா? இதையும் உணர்த்தி வரும் அப்படின்னு சொன்னா. அப்ப வினைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வினைச்சொல் ஒரு செயலையோ தொழிலையோ குறிச்சா அது என்னது, வினைச்சொல் எனப்படும். ஒரு சொல் செயலையோ அல்லது தொழிலையோ உணர்த்தி வந்தால் அது என்னது, வினைச்சொல் அப்படின்னு வரும். Naming the action words are called as verb அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ அந்த வினைச்சொல்லினுடைய பண்புகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் எப்படி இருக்குன்னா, அது முக்காலத்தில் ஏதாவது ஒன்றை வந்து என்ன செய்யும், காட்டும். அப்போ அதுக்கு அர்த்தம் என்னது, காலத்தை காட்டி வரும். ஆனா வேற்றுமை உறுப்பாக இருக்கக்கூடிய ஐயால் இன் அது கண், ஐயால் கு இன்னது கண் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்புகளை என்ன செய்யாது, ஏற்காது. அது திணை வகைகளை ஏற்கும், உயர்திணையாகவும் வரும் அல்லது அக்ரிணையாகவும் வரும். அதுக்கு பிறகு பால் ஆண்பாலாகவும் இருக்கலாம். அது சொல்ற வினைச்சொல் அப்படிங்கிறது ஆண்பாலாகவும் இருக்கலாம், பெண்பாலை உணர்த்துவதாகவும் இருக்கலாம். ஆஹ் அது திணை வந்து உயர்திணையாகலாம் அக்ரிணையாகவும் வரும். அடுத்து ஒருமையாகவும் வரலாம், பன்மையாகவும் என்ன செய்யலாம், வினைச்சொல் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப எண் அப்படிங்கிறது ரெண்டு வகை, ஒண்ணு ஒருமை பன்மை. பால் அப்படிங்கிறது ஆண் பால் பெண் பால். திணை அப்படிங்கிறது உயர்திணை அக்ரிணை. ஸோ இனி வாங்க நம்ம ஆப்ஷன் நம்மளுடைய இருவினை சொற்கள் வேறுபாடுகளை பத்தி பார்ப்போம். நீங்க இரு வினை சொற்கள் வேறுபாடுகள் சில எடுத்துக்காட்டு பார்ப்போம். அடங்கு அடக்கு. அடங்கு அடக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடங்கு அப்படிங்கிறதும் வினை சொல்லுதான், அடக்கு அப்படிங்கிறதும் என்னது, வினை சொல்லுதான். சரியா? அடங்கு அப்படிங்கிறதும் வினை சொல்லுதான், அடக்கு அப்படிங்கிறதும் வினை சொல்லுதான். புரியுதா? அப்போ அடங்கு அப்படிங்கிற போது நம்ம பார்த்தோம், ஆஹ் நம்மளுடைய வினைச்சொல்லுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்ல மூன்று காலங்கள்ல ஏதாவது ஒரு காலம் வரும் அப்படின்னா காலம் காட்டும் அப்படின்னு சொல்லலாம், அப்படிதானா? அப்ப அடங்கு அப்படிங்கிற சொல்ல கவனி. இப்ப அடங்கு அப்படிங்கிற போது அது காலத்தை காட்டுகிறது. என்ன காட்டு? அடங்கு அப்படின்னு நம்ம யாரை பத்தி சொல்லுவோம்? நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளை பத்தி சொல்லுவோம். அடங்கு அப்போ நிகழ்காலத்தை உணர்த்துகிறது அடங்கு அப்படிங்கிற சொல்லு. அடக்கு அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுது? அவன் அடக்குப்பா அப்படின்னா அது அப்போ நம்ம போய் என்ன செய்வோம்? அடக்கு. அப்ப அது இது எதிர்காலத்தை உணர்த்துவதாக வருகிறது. அப்ப என்ன செய்யறது? காலத்தை ஏற்கிறது வினைச்சொற்கள். ஆனா வேற்றுமை உறுப்பாக இருக்கக்கூடிய என்ன இருக்காது, ஐயால் கு இன்னது கண்களை வந்து என்ன செய்யாது, தங்களுடைய சொற்களுக்குள்ளாடி ஏத்துக்கிடாது. நீ நினைக்கலாம் சார் சொன்னீங்களே வேற்றுமை உறுப்பு ஏற்காதுன்னு கூன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு, அது இல்லப்பா. இந்த கூ அப்படிங்கிற வார்த்தை இந்த சொல்ல கம்ப்ளீட் பண்றதுக்காக வந்திருக்காது. இதை தவிர்த்து இதோட சேர்ந்து வந்தக்கூடிய வார்த்தைகள் பாடம் அப்படிங்கிறது.
இந்த பாடம் அப்படிங்கிற சொல்ல நம்ம இணைச்சு எழுதும் போது பாடத்தை படித்தான். தை தை அப்படிங்கிறதுல என்ன மறைஞ்சு வருது? ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வருது. சோ இப்படி என்ன செய்யாது? வராது. இப்படி வேற்றுமை உறுப்புகள் என்ன செய்யாது? எதுல வராது? வினை சொற்கள்ல வந்து என்ன செய்யாது? வந்து சேராது அப்படிங்கிறது தான் வந்து என்னது நான் சொல்றேன். அப்ப அது என்னது? வேற்றுமை உறுப்புகளை ஏற்காது வினைச்சொல் அப்படிங்கிறது. அப்புறம் திணையை காட்டும் சொன்னேன். ஆமா, உயர்திணையா அக்ரையா அப்படிங்கிறது. சோ இங்க அடங்கு அப்படிங்கிறது வந்து என்னது? ஆஹ் என்ன வேணாலும் சொல்லலாம். ஒருவேளை மாடை அடக்குறத சொல்லலாம். அப்ப அது வந்து அக்ரிணையாகவும் வரலாம், அல்லது மனிதர்களையும் பத்தி சொல்லலாம். அப்படி அப்போ உயர்திணையாகவும் இருக்கலாம். புரிஞ்சுதா புரியலையா? அப்ப அக்ரிணையும் நம்ம எடுத்துக்கலாம், உயர்திணை அப்படிங்கிற. அப்ப திணையும் என்ன செய்கிறது? காட்டுகிறது. புரிஞ்சுதா? அடுத்து என்னது? பால், ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறது. சோ அடங்கு அடக்கு அப்படிங்கிறது அது மேல் எதர் மேலா இருக்கலாம், ஃபீமேலையும் நம்ம என்ன செய்யலாம்? சொல்லலாம். அப்போ அது என்னது? பாலையும் வந்து என்ன செய்யறது? குறிப்பிடுகிறது. அடுத்து வந்து ஒருமை பன்மை அப்படிங்கிற என்ன சொன்னோம், என்னையும் உயர்க்கும்னு சொன்னோம். அடங்கு அடக்கு அப்படிங்கிற போது அது ஒன்னது ஒருமையை குறிக்கிறது. அப்ப அது என்ன குறிக்கிறது? ஒருமையை சிங்குலரா வந்து என்ன செய்து வருது. அப்ப அதையும் ஏற்றுக்கிறது. அப்போ ஒரு சொல், ஒரு வினைச்சொல் அப்படிங்கிறது காலத்தை வந்து கா ஏற்கக்கூடியதாக இருக்குது, திணையை ஏற்கக்கூடியதா இருக்குது, பால் ஏற்கக்கூடியதா இருக்கு, என்னையும் வந்து என்ன செய்யறது? ஏற்கக்கூடியதா இருக்கு. அப்ப எதை ஏற்காது? வேற்றுமை உறுப்பை ஏற்காது. தெரிஞ்சுக்கோ. சரியா? இப்போ அடங்கு அடக்கு அப்படிங்கிற இந்த வினைச்சொற்களை சரியான பொருத்தத்தோடி நம்ம எழுதணும்னா ஆசிரியர் அடக்க மாணவர்கள் அடங்கினர். ஆசிரியர் அடக்க மாணவர்கள் என்ன செஞ்சாருங்க? அடங்கினர் அப்படின்னு. அடுத்து பாரு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாரு, ரெண்டாவது கொஸ்டின் பாரு. அரிது, அறிவது, அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவது அப்படிங்கிற ஒண்ணும் வினைச்சொல்லுதான், அரிது அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல் தான். இப்ப அறிவது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது, புரியுறது, புரிய வைக்கிறது. அரிது அப்படிங்கிறது வந்து என்னது? கடினமானது. அரிது அப்படிங்கிறது நம்மளோட ஆப்போசிட் ஆப்போசிட் வேர்ட் பார்த்தோம், என்னது? எளிது அப்படின்னு பார்த்தோம். அப்ப எளிதுக்கு ஆப்போசிட் என்னது? கடினம். அப்ப அரிது. இப்ப அரிது அப்படின்னா என்னது? கடினமானது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு அப்ப அப்ப அதை நம்ம வேர்ட்ஸ்ல வந்து நம்ம வந்து எழுதணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இலக்கணத்தை அறிவது, அதாவது தமிழ் இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது. தமிழ் இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது. தமிழ் இலக்கணத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா, புரியுதா? ரொம்ப கடினம்ப்பா அப்படின்னு சொல்றான், புரியுதா? இப்ப இங்க அரிது அப்படிங்கிறது கடினத்தை குறிக்கிறது, அங்க அறிவது அறிவது அப்படிங்கிறது அறிந்து கொள்வதை குறிப்பிடுகிறது.
அடுத்து இதை பார்ப்போம், நாலாவது ஒன்று பார்ப்போம். நாலாவது இது பாருங்க, விழித்து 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 அப்படிங்கிறத சொல்லிட்டோம். விழித்து அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர் அப்ப கூப்பிடுறது, கூப்பிடுதல், அழைத்தல் அப்படின்னு சொல்றது. அழைத்தல், விழித்து அப்படிங்கிறது என்னது? அழைத்தல். அம்மா விழித்த, அம்மா விழித்ததும் கண் விழித்தாள். விழித்து அப்படிங்கிறது நம்ம வந்து கண் விழிக்கிறது, புரிஞ்சுதா? விழித்து விழித்து அப்படிங்கிறதும் ரெண்டுமே எனது வினை சொற்கள் தான். சரியா? ரெண்டுமே எனது வினை சொற்கள் தான். அடுத்து குவிந்து குவித்து. அடுத்து என்னது? குவிந்து குவித்து. இப்ப குவிந்து குவித்து அப்படிங்கிறது பள்ளியில் குவிந்த குப்பைகளை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். பள்ளியில நிறைய குப்பை கூளை வந்து குவிஞ்சு கிடந்துச்சு, அதையெல்லாம் வண்டியில அள்ளி வந்து செஞ்சாங்க, குவித்து போட்டார்கள். புரிஞ்சுதா? குவிந்த குவித்து, சரியா? குவிந்த குவித்து. அடுத்து பறந்து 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 அப்படிங்கிறது, பறந்து பறந்து அப்படிங்கிறது. அப்போ இந்த பறந்து விதைகள் பறந்து கிடப்பதை உண்ண பறவைகள் பறந்து வந்தன. பறவைகள் பறக்கும் போது அந்த பாரா என்னது ரன்னகரத்தை தான் என்ன செய்யணும், புரணும். புரிஞ்சுதா? அப்ப பறவைகள் பறந்து வந்து என்ன செஞ்சது, வந்தன. அடுத்து மாறு மாற்று, மாறு மாற்று எல்லாமே எதை குறிக்குது? ஆக்ஷன் வேர்ட்ஸ். ஒரு வினை சொல்ல வந்து செய்யுது, ஒரு வினையே அல்லது ஒரு தொழிலையே வந்து என்ன செய்யறது, குறிக்குது, ஒரு செயலை குறிக்கிறது. சரியா? மாறு மாற்று அப்படிங்கிறது நேர்மையானவனாக மாறு, மற்றவரையும் மாற்று. இந்த நேர்மையானவனாக மாறு, ஹானஸ்ட் உடையவனாக நீ மாறு, அதை செய்யும் என்ன செய்ய, அப்படியே ஹானஸ்ட் உடையவர்களாக என்ன செய்யும், மாற்று. அடுத்து உண்ணு உண்ணு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த கவனி. உண்ணு உண்ணு. ஸோ உண்ணு அப்படிங்கிற மூணு சுள்ளி இன்னு வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது உண்ணுதல், நம்ம சாப்பிட்றத சொல்லுது. அந்த இந்த உண்ணு ரெண்டு சுள்ளி இன் அப்படிங்கிறது வருது. உண்ணு அப்படிங்கிறது நினைத்தல். ஒரு ஆளை உண்ணுதல் அப்படிங்கிறது என்னது? நினைத்தல், நினைச்சு பார்க்கறது, ஞாபகப்படுத்தி பார்க்கறது, அல்லது ஓர்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவை உண்ணும் போது உலர் உலர் உழவர்களை உண்ணுதல் வேண்டும். உணவை உண்ணும் போது உழவர்களை உண்ணுதல் வேண்டும். அப்போ நம்ம உணவை சாப்பிடும் போது உணர்வுகளை வந்து என்ன செய்யணும், நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. கலைத்தல் கலைத்தல். மாணவர்கள் கலைந்த படங்களை ஒட்டி கலத்து போய் கலைத்து போயினர். மாணவர்கள் நிறைய கலந்த மிக்ஸ் நிறைய படங்களை கலைந்த படங்களை எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒட்டி மிக்ஸா இருக்கக்கூடிய நிறைய படங்களை சரியா எடுத்து ஒட்டி ரொம்ப களைத்து போயினர், டயர்டா போனாங்க. புரியுதா? அடுத்து சீரிய சீரிய இங்க சீரிய அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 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 கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாரு. இந்த சீரிய அப்படின்னா என்னது? இந்த ரீ வந்துச்சுன்னா என்னது? உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். இந்த சீரிய அப்படின்னா என்னது? கோபம் அப்படின்னு சொல்லியிருக்கானா? அதுல சிறிய, இந்த சிறிய அப்படின்னு வந்துச்சுன்னா குரில் சி வந்துச்சுன்னா சின்னதுன்னு அர்த்தம், ஸ்மால்னு அர்த்தம். புரியுதா? அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சீரிய சீரிய சியர் சிறந்த, சீரிய அப்படின்னா சிறந்த அல்லது உயர்ந்த அப்படின்னு கூட அர்த்தம். இந்த சீரிய, இந்த ரன்னகரம் ரீ வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்னது? அது என்னது? கோபம், சீறி பாயிரான். இப்ப அது எதை முடியும்? எதை எதை உணர்த்தும்? கோபத்தை உணர்த்தும். இந்த சிறிய அப்படிங்கிறது வந்து என்னது? சின்னது அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து அதுக்கு வந்து நம்ம ஆப்ஷன் என்ன கொடுத்து அதுக்கு என்ன சொன்ன சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீரிய பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை சீரிய கண்ணகி, அதாவது அர்த்தம் என்னது? உயர்ந்த பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை கோபத்துல என்ன செஞ்சான்? கண்ணகி திட்டுனா அப்படிங்கிறது. சீரிய கண்ணகி, கோபத்தில் கண்ணகி திட்டினா அப்படிங்கிறது. சிறப்பு வாய்ந்த கண்ணகி, கண்ணகி சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்றாங்க. பாண்டிய நெடுஞ்செழியனுக்கும் கண்ணகிக்கும் நடந்த அந்த விஷயத்த. அப்போ பாண்டிய நெடுஞ்செழியனுடைய புகழ் ஓங்கி இருக்கு. ஆனா அந்த ஓங்கி அப்படிங்கிறது உயர்ந்த அப்படிங்கிறது சீரிய அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் மீது யார் கோபப்படுகிறாள்? கண்ணகி கோபப்படுதா? அதான் சீரிய சீரணா. இதுதான். அடுத்து ஈந்தாள் ஈன்றாள் அப்படிங்கிற வார்த்தைகள். ஈந்தாள் ஈன்றாள், தன் உயிரை கொடுத்து கொடுத்து ஈந்தாள் அப்படிங்கிறது கொடுத்து அல்லது நல்கி அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்து அல்லது நல்கி பிள்ளையே பெற்றெடுத்தாள். அது மகப்பேரை பத்தி சொல்றாங்க. பிள்ளையே பெற்றெடுத்தாள். இந்த ஈன்றாள் அப்படிங்கிறது என்னது? பெற்றெடுத்தாள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து உணர்ந்த உணர்த்தி, உணர்ந்த உணர்ந்த உணர்த்தி. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான். கல்வியின் சிறப்பை அவன் உணர்ந்த உடனே அவன் என்ன செஞ்சான்? மற்றவங்களுக்கும் அதை உணர்த்தினான். புரிஞ்சுதா? அடுத்து பொருந்து பொறுத்து, படங்களை பொருத்தி சரியாக பொருந்தி உள்ளதா அப்படின்னு பாரு. பொருத்தி பொருந்தி உள்ளதா, ஃபர்ஸ்ட் பொறுத்து, அடுத்து என்னது? பொருத்தின உடனே அது சரியா பொருந்தி இருக்கா அப்படிங்கிறத பாரு. பொருந்து பொருத்தி.
இப்ப கவனி, கலைத்தல், கலைதல், புரியுதா? களி கலைத்தல், கலைத்தல். அதுக்கு அர்த்தம் என்ன? கலைத்தல் அப்படின்னா என்னது? அழித்தல், மிக்ஸ் பண்ணி ரொம்ப களைச்சு போடுறது. கலைத்தல் அப்படின்னா என்னது? சோர்வு, டயர்டா இருக்கிறது. அடுத்து பாரு, பணிந்து பணித்து, பணிந்து பணித்து அப்படிங்கிறது. பணிந்து பணித்து அப்படின்னா பாரு, அடக்கி. பணிந்து அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன இருக்கு? அடக்கி. பணித்து அப்படின்னா கட்டளை இடுவது. சரியா? தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். தொண்டர்கள் தலைவருக்கும் பணிந்தனர். சரிங்களா? தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். பணித்தார் என்னது? கட்டளையிட்டார். தொண்டர்கள் என்ன செஞ்சாங்க? தலைவருக்கு அடங்கினர். புரிஞ்சுதா? அதான். அடுத்து குவிந்து குவித்து அப்படிங்கிறத பாரு. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை என்ன குவித்தனர். சரியா? அதே போல விலை, விலை இது புத்தகத்துல இருக்கக்கூடியது. விலை அப்படிங்கிறது ஒரு பொருளின் விலை. விலை அப்படிங்கிறது உண்டாக்குதல். சரியா? விலை அப்படிங்கிறது பொருளின் விலை. இந்த விலை, இந்த விலை தான் என்னது? பொருளின் விலை, பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விலை அப்படிங்கிறது விருப்பம், சாரி உண்டாக்குதல், கிரியேட் பண்றது, விளைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பரி பரி. இந்த பரி அப்படிங்கிறது பரி வராது, பாரி. சாரி, பரி பரி. பாரி பழங்களை பறித்து கொண்டு பரியில் சென்றான். பரினா என்னது? பரிசல். பரிசல், பரிசல்னா என்னது? படகு. படகில் சென்றான். பாரி பழங்களை பறித்து கொண்டு எங்க போனா? பரிசலில் சென்றான். சரியா? அடுத்த சில வார்த்தைகளை பார்ப்போம். இருவினை சொற்களினுடைய வேறுபாடு அறிந்து எழுதுக. கலைத்தல், கலைத்தல். கலைத்தல் அப்படின்னா என்னது? அழித்தல். கலைத்தல் அப்படின்னா என்னது? சோர்தல், டயர்டு. சேர்ந்தல் கிடையாது, சோர்தல். சரிங்களா? அடுத்து பணிந்து பணித்து, அடங்கி என்னது? கட்டளை. அடுத்து விளை விளை. இதெல்லாம் புத்தகத்துல இருக்கக்கூடிய சொற்கள். விளை விளை. விளைனா என்னது? ஒரு பொருளின் மதிப்பு. விளை அப்படின்னா என்னது? உண்டாக்குதல். அடுத்து பாரு, தொடுத்தல், தொடுதல். தொடுத்தல் அப்படின்னா என்னது? அணிதல் அப்படின்னு. தொடுதல் அப்படின்னா என்னது? தீண்டுதல், தீண்டுறது. சரியா? ஒருவரை தொடுவது. தொடுத்தல் அப்படின்னா பூமாலையை தொடுத்து என்ன செய்யறது? இல்ல நிறைய தொடுத்து தொடுத்து போட்டிருக்கா, நிறைய நிறைய தொடுத்து தொடுத்து போட்டிருக்கா, அணிஞ்சு அணிஞ்சு போட்டிருக்கான்னு சொல்றோம்ல, நிறைய மாலையை தொடுத்து போட்டிருக்கா, செட்டா தொடுத்து போட்டிருக்கா அப்படின்லாம் சொல்றோம்ல. அப்ப அது என்னது? அணிதல் அப்படின்னு. அடுத்து கவனி, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க அப்படிங்கிறதுல பணிந்து பணித்து அப்படிங்கிறது. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். ஆசிரியர் பணித்தல், பணித்ததுக்கு மீனிங் என்னது? கட்டளை அப்படின்னு சொன்னோமா? ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து அடங்கி படித்தாள். ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், அடக்கி அடக்க. ஆசிரியர் மாணவர்களை அடக்கியதால் அவர்கள் அடங்கினர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, சொன்னா ஆசிரியர்கள் அடக்க மாண மாணவர்கள் அடங்கினர். சொன்னோமா? ஆசிரியர்கள் அடக்க மாணவர்கள் என்ன செஞ்சு அடங்கினர் அப்படின்னு பார்த்தோமா? அதே போலதான். அடுத்து மறு பணிந்து பணித்து மறுபடியும் இதுல எதெல்லாம் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொதல் ஆப்ஷனை பாரு. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். தலைவர் பணித்த, பணித்தேன்னா என்ன அர்த்தம்? கட்டளை அப்படின்னு சொன்னோம். தலைவர் பணித்த கட்டளை, ஆஹ் தலைவர் பணித்த கட்டளையிட்ட வேலையை தொண்டன் என்னது? பணிந்து, பணிந்து அப்படின்னா என்னது? அடக்கி என்ன செஞ்சான்? செய்தான். இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்து தலைவர் பணிந்த வேலையை தொண்டன் பணித்து செய்தான். பணிந்து அப்படின்னா என்னது? அடக்கி. தலைவர் அடக்கிய வேலையை தொண்டன் பணித்து கட்டளை செய்தான் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் என்னது? தப்பு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். தலைவர் கட்டளையிட்டதால் தொண்டன் பணிந்தான். ஸோ இப்படியும் என்ன செய்யும்? ஸ்டேட்மெண்ட்ஸ் வரும். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். தலைவர் பணிந்ததால் தொண்டன் பணித்தான். தலைவர் தலைவர் அடங்கியதால் தொண்டன் கட்டளையிட்டான் அப்படிங்கிறது என்னது? தப்பு. இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ ஆப்ஷன் என்னதெல்லாம் கரெக்ட்? ஒன்று மூன்று அப்படிங்கிறது சரியான ஆப்ஷன். ஸோ இப்படியும் உனக்கு என்ன செய்யும்? கொஸ்டின்ஸ் வரும். இல்லையா? ஸோ சரியான தொடர்களை தேர்வு செய்க அப்படிங்கிற அடிப்படையிலையும் சென்டென்ஸ் மேக்கிங் வார்த்தை பயன்பாடு சொற்றொடரை கொடுத்துட்டு சரியான பொருளா பொருந்தி வந்திருக்கா, அந்த வேர்ட்ல பொருந்தி வந்திருக்கா அப்படின்னு என்ன செய்வாங்க? உனக்கு இந்த இருவினை அப்படிங்கிற இதுல வந்து என்ன செய்வாங்க? கொஸ்டின் கேட்பாங்க. இருவினை அறிந்து பொருள் வேறுபாடு அறிக அப்படிங்கிறதுல என்ன செய்வான்? கொஸ்டின் கேட்பான். ஸோ இதுதான் மாடல்ஸ். டிஎன்பிஎஸ்சியில எந்தெந்த வகையில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பா அப்படிங்கிற மாடலை தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், இப்ப கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஸோ இப்படிதான் வந்து என்ன செய்யும் கொஸ்டின்ஸ் இருக்கும் இதுல. ஸோ வேற ஏதாவது முக்கியமா இதுல பார்க்கணும் அப்படின்னா ஈந்து கொடுத்து. இறங்கு இறங்கு அப்படிங்கிற இதை பார்ப்போம். ஒரு ரெண்டு மூணு கூட வந்து பார்த்தோம். அதுனா இறங்கு, இன்னொன்னு இறங்கு, ஒண்ணு இறங்கு, இன்னொன்னு என்னது இறங்கு அப்படிங்கிறது. இந்த இறங்குக்கு என்ன அர்த்தம் வரும், இந்த இறங்குக்கு என்ன அர்த்தம் வரும்? இந்த இறங்கு அப்படின்னா கருணை காட்டுதல், கருணை காட்டு. இந்த இறங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த இறங்குக்கு என்ன அர்த்தம்? கீழே வா. அவன் இறங்கம் இரக்கம் காட்டியதால் இவன் கீழே வந்தான், இறங்கினான். சோ அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யலாம், கொஸ்டின் மிக்ஸ் பண்ணி எழுதலாம். அடுத்து வேற என்ன? அருந்து அறுத்து, அருந்து இன்னொன்னு என்னது? அறுத்து, அருந்து அறுத்து. அருந்து அப்படின்னா என்னது? குடி. அறுத்து அப்படின்னா என்னது? வெட்டி, வெட்டப்பட்டு அல்லது துண்டிக்கப்பட்டு, துண்டிக்கப்பட்டு அல்லது வெட்டப்பட்டு, வெட்டப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கட் பண்றது. அருந்து அப்படின்னா என்னது? குடி அல்லது பருகுதல், குடி அல்லது பருகு, குடித்தல், தண்ணீர் குடி, தண்ணீர் அருந்து அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பால் பருகு, சரியா? அருந்து அப்படிங்கிறது குடிக்கிறது, சரியா? அறுத்து அப்படிங்கிறது என்னது? துண்டிக்கப்படுவது அல்லது வெட்டப்படுதல் அப்படிங்கிறது. சோ இதுவுமே என்னதான் இது. அடுத்து ஒண்ணு பார்ப்போம், வெறு வெறு. சோ இந்த வெறு அப்படின்னா என்னது? அச்சம், வெறுமை, அச்சம். இந்த வெறு அப்படிங்கிறது என்னது? வெறுப்பு, வெறுப்பை குறிக்குது. எதை குறிக்குது? வெறுப்பை வந்து என்ன செய்து குறிக்குது, சரியா? அடுத்து போனால் போனான், முடிந்தால் முடித்தல், இருத்தல் இருத்தல், அரைத்தல் அரைதல். ஸோ இப்படி பல வேர்டுகள் இருக்கு. நடத்து நடந்து. ஸோ இப்படி நிறைய வினைச்சொற்கள் இரு வேறுபாடுகள்ல இருக்கு. ஸோ இன்னும் நிறைய வினைச்சொற்கள் இதே போல பல டிஎன்பிசில கேட்கறத பத்தி உங்களுக்கு படிக்கணுமா, கேட்டதை பத்தி உங்களுக்கு படிக்கணுமா, டீட்டெயில்டா படிக்கணுமா, நம்மளுடைய ஹைடெக் அகாடமியினுடைய ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஹைடெக் அகாடமியை பொறுத்து நம்ம ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டையுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா டெய்லி ரெண்டு மணி நேரம் six thirty to eight thirty எடுத்துட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹெட் பிரான்ச் அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச்சா இருக்கு சென்னையில, அங்க எடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் நம்மளுடைய பேட்ச்ல ஸ்டார்ட் பண்ணணும், பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது ஏதாவது சந்தேகங்களோ, நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணணும், அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ஸை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு நீங்க செய்யலாம். நம்முடைய கிளாஸஸ்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணலாம், நம்முடைய டெஸ்ட் ஜாயின் பண்ணலாம். வருகின்ற குரூப் ஃபோரை எங்களோட இணைந்து நின்று ஒரு சிறந்த அரசு அதிகாரிகளாக நீங்கள் மாறுவதற்கான வாழ்த்துக்களோடு இன்றைய கிளாஸ்ல இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த கிளாஸ்ல கவனிப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.